Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்றைய தினம் வாரிசு நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு என்கின்ற பெயரில் ஒரு விதமான ஒரு புது தினுசான ஒரு மக்கள் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியை குறித்து நேற்றைய தினம் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கணும்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவார் சத்திரத்தில் அமைந்துள்ள ஜேபிஆர் தொழில்நுட்ப கல்லூரியில் நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் விஜய்க்கு வெறி எறிது சம்பந்தமாக நேற்று பாதி பார்த்தோம், மறுபாதி இன்றைக்கு பார்க்கறோம் சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, எங்களெல்லாம் பார்த்தா எப்படி உங்களுக்கு தெரியுது?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
சரி, தற்குறின்னு என்ன ஃபாலோ பண்ற கூட்டத்தை பார்த்து சொல்றீங்களே, தற்குறினா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை தற்குறிக்கு பின்னாடி ஏதாவது வரலாற்று ரீதியான ஆதாரமோ அர்த்தமோ இருக்கோன்னு நினைச்சுக்கின்னு உற்று பார்த்துனே இருந்தோம், எதிர்பார்ப்போடு இருந்தோம், தற்குறி ஏதாவது அர்த்தம் சொல்ல போறாரான்ட்டு. வழக்கம் போல பாருங்க, பக்கத்தை போட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரி, பக்கம் பக்கமா போடுறாரு, வரலாற்று ரீதியான ஆதாரங்களை குறித்து ஏதாவது குறிப்பிட்டு வந்திருக்காரோ அந்த பக்கத்துல அப்படின்னு நினைச்சு ரொம்ப பக்கத்துல வச்சு பார்த்தா கடைசியில பாருங்க இதுதான் சொன்னாரு.
அப்புறம் நான் கேக்குறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா? அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க? அப்ப நீங்க
அப்படிங்களா? உங்களை ஃபாலோ பண்ற இந்த வயது கொண்ட கூட்டம்லாம் எப்ப சார் இதற்கு முன்பாக ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஓட்டுரிமை பெற்ற வயதுடையவர்கள் ஆனாங்க?
நாமக்கல்.
நாமக்கல்ல இருந்து வரீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிருக்கீங்களா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
உங்களுக்கு ஓட்டு இருக்கா உங்க எல்லாத்துக்கும்?
ஆஹா இல்ல.
உங்களுக்கு ஓட்டு இருக்கா உங்க எல்லாத்துக்கும்?
ஆஹா இல்ல. ஆனா நாங்க ஓட்டுனா டிவி கேக்கு தான் போடுவோம். எக்ஸாம்லாம் கட் அடிச்சுட்டு வந்திருக்கோம் விஜய்கோசரம்.
ஏன்னா இந்த கூட்டத்தை நம்பி தான் நீங்க களத்துல இறங்க தான் நீங்களே சொன்னீங்க. அந்த எஸ்ஐஆர் குறித்து வெளியிட்ட அந்த காணொலியில் ஜென்சி கிட்ஸ் தான் பாருங்க நம்மளோட டார்கெட்டு. ஓட்டுரிமை வயதை கடந்த முதல் முதலில் வாக்களிக்க போகும் நீங்க தான், நீங்க தான் என்னோட டார்கெட்டு. உங்களை தான் மேக்சிமம் என்னென்ன தொல்லை பண்ணுமோ எல்லா தொல்லையும் பண்ணுவாங்க. யாருங்க? திமுக கட்சி தான். திமுக கட்சி உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன இந்த கூட்டம், ஓட்டுரிமை முதல் முதலாக பெறப்போகும் இந்த கூட்டம், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஓட்டுரிமையே வராத இந்த கூட்டம் எப்படிங்க இதற்கு முன்பாக ஓட்டு போட்டிருக்க முடியும்? எனக்கு ஓட்டு போடுற கூட்டத்தை நீங்க தற்குறி கூட்டம்னு சொன்னீங்கன்னா அதே கூட்டம் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டுது. அப்ப நான் தற்குறினா நீங்களும் தற்குறின்னு வேமா சூசோ இல்லாம சொல்ற அந்த இடத்துலயே பாருங்க, இவரை ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் தற்குறின்னு சொல்லியிருந்தாங்க. கிடையாதுங்க, அவர்களை காட்டிலும் அனைத்திற்கும் தலைமை தற்குறி நான் தான்ட்டு நாங்க சொல்லுங்க. என்ன ஃபாலோ பண்ற கூட்டம் தான் தற்குறின்னு சொல்றாங்க, அவை அனைத்திற்கும் மேலாக தலைமை தற்குறி நான் தான்ட்டு நாங்களா சொல்றோம். அவர் தான் சொல்றாரு, அந்த மேடையில ப்ரூஃப் பண்றாரு.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது தற்குறியா? தற்குறியா? இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்துனாங்கல்ல, சாரி அவதூறு திருவிழா. அதுல அவங்க தலைமையே குழப்புற மாதிரி, அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி, அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார்.
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, நண்பர்களே, முக்கியமா விஜயை ஃபாலோ பண்ற விஜய் ரசிகர்கள், ஜாம்பிஸ் கூட்டங்களே நல்லா பாத்துக்கோங்க. அப்புறம் நாங்க அர்த்தத்தை எடுத்து போடும்போது, அர்த்தத்தை சொல்லும் போது தனி மனித தாக்குதலில் ஈடுபடுறாங்களே ஐயோ அப்படின்னு யாரும் எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதுங்க. விஜய் கட்சிக்குள்ள ஒரு போட்டி, யாரு தலைமை தற்குறி என்கின்ற இடத்தை நம்பர் ஒன்ல போய் பிடிக்கிறது அப்படின்ற ஒரு போட்டியில அது எப்படி மத்தவங்க போட்டி போட முடியும்? நான் இருக்கும்போதே யார் விஜய் சொல்றது, என் கட்சிக்குள்ள நான் தலைமையா இருக்கும்போது அந்த தலைமை தற்குறி யார் என்கின்ற இடத்தை நான் விட்டு கொடுக்க முடியுமா? விட்டு கொடுக்கவே முடியாது. அந்த இடத்துல நான் தான் நம்பர் ஒன்ல வந்து நிற்பேன்ட்டு அவர் தான் நிரூபிச்சிருக்காரு. எழிலன் அவர்கள் பேசிய அந்த பேச்சை குறிப்பிட்டு
அவர் யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே. அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர். என்னடா இது இப்படி ஆகி போச்சே, டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன்.
தப்பு கிடையாது. இப்ப எழிலன் அவர்கள் பேசிய பேச்சை சாட்சியாக எடுக்கிறது தப்பு கிடையாது. எழிலன் அவர்கள் என்ன பேசியிருந்தாருங்க? விஜய் ரசிகர்கள்லாம் அறிவார்ந்தவர்கள், அரசியலை ஒட்டுமொத்தமா கரைச்சி குடிச்ச மா மேதைகள், உலக அரசியல்லாம் கூட அவங்களுக்கு தெரியும், அதனால அவர்கள் தற்குறிகள் என்று குறிப்பிடார்கள், எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும் அப்படின்னு சொன்னாரா? இல்லைங்களே. எழிலன் அவர்கள் இந்த தற்குறி கூட்டத்தை தற்குறி கூட்டம்னு சொல்லாதீங்கன்னு எந்த அர்த்தத்தை குறிப்பிட்டு சொன்னார்ன்றது இவர் பார்க்கல. நல்லாவே தெரியுது இவர் பார்க்கல. யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை அப்படியே உட்காந்து பக்கம் பக்கமா பேசினு, சாரி நின்னுன்னு பேசினுக்காரு, நின்னுட்டு பக்கம் பக்கமா பேசினுக்காரு. எழிலன் அவர்கள் என்ன பேசினாருன்னு பொறுமையா நண்பர்கள் பார்த்துருங்க.
நான் இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன். நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச். நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பிச்சோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க. ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டிருக்கீங்க. அவங்க சங்கிகள் கிடையாது, அவங்க சங்கிகள் கிடையாது. அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும்ன்ற நான். இங்க இருக்க இளம் பேச்சாளர்களுக்கு உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு. இருநூறு இளம் பேச்சாளர்களே உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அதுக்கு தான் இளைஞர் செயலாளர் சொல்றாரு, போய் பேசுங்க, தமிழ்நாட்டோட உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க, அவங்க ஜென்செட் மொழியில பேசுங்க. எங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு. அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க, அடிபடுவான், உண்மை நிலவரம் புரியும், வறுமை அவனுக்கு தெரியும், போலியான தலைவரை பத்தி உணர்வான், போலியான தலைவரை பத்தி உணர்வான். அவனை அவனை கைப்பற்றுங்க. அவன் நம்ம பசங்க. இங்க இருக்க சோசியல் மீடியால குழா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க, அவங்கள கோபப்படுத்தாதீங்க. சங்கிகள் அவனோட சதி வேலை அது. நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியல இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது. அந்த சதி வேலையை உணருங்க, அதுதான் பகுத்தறிவு தன்மை.
இதான் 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 பேசினாரு.
எழிலன் அவர்கள் பேசுந்த சாட்சியாக இழுத்த விஜய் அவரு பேசுந்த முழுசா போட்டு கேட்டாரா? கேட்கவே இல்லை. கேட்டிருந்தாருன்னா பேசியிருக்க மாட்டார், சாட்சியாக இழுத்திருக்க மாட்டாரு. போலியான தலைவன் யார் என்பதை அவங்களுக்கு உணர்த்துங்க.
போலியான தலைவரை பத்தி உணர்வான்.
நீங்க ஒரு போலியான தலைவன் என்றும் அந்த போலியான தலைவன் பின்னாடி போயிட்டு அந்த இளைஞர்களின் வருங்காலத்தை நாசமாக்கி கொள்கிறார்கள் என்பதை கூட உணராதவர்களாக இருக்கிற அவர்களின் அறிவுக்கு எட்டும் வரை உண்மையை உணர்த்தும் விதமாக நல்லதை சொல்லுங்க. இதுதான் அறிவார்ந்த பாதை என்பதை காட்டாதது யார் தவறு? நம்ம தவறு தானே. சோ அறிவார்ந்த பாதை எதுவென்று அவர்களுக்கு காட்டுகின்ற பட்சத்தில் அவர்கள் சிந்திக்க தொடங்குவார்கள். அப்படி சிந்திக்கும் போது எந்த போலியான தலைவன் பின்னாடி போயிருந்தாங்களோ அந்த போலியான தலைவன் ஒரு போலியான தலைவன் என்பதை உணரத் தொடங்குவார்கள் என்பதை உதாரணத்தை குறிப்பிட்டு சொன்ன வார்த்தை தான் பாருங்க அந்த தற்குறிக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம். இந்த அர்த்தம் கூட புரியாம அறத்தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வந்த மாதிரியே உங்க கட்சிக்குள்ளவே எங்களை தற்குறின்னு சொல்லாதீங்கன்னு சொன்னதை குறிப்பிட்டு எடுத்து போடுறாருன்னு சொல்லும் போது இந்த இடத்துலயும் ஒரு சந்தேகம் என்னவென்றால், நாங்க தற்குறி அல்ல என்று நிரூபிக்கிறதுக்கு வேற எந்த ஒரு உதாரணம் உங்க கட்சிக்குள்ள இல்லைங்களா? உங்ககிட்ட எதுவும் இல்லைங்களா? எங்களை ஏன்பா தற்குறின்னு சொல்றீங்க? நாங்க தற்குறி இல்லை என்பதை நிரூபிக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு, ஆயிரம் உதாரணம் இருக்கு, அதுல அஞ்சு பத்து எட்டு போடுறேன்ட்டு எந்த ஒரு உதாரணம் இல்லைங்களா? நீங்க தற்குறி கூட்டத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, நீங்கள் ஒரு தற்குறி இல்லை என்பதை கூட வேற ஒரு கட்சியில இருந்தா வந்து சர்டிபிகேட் கொடுக்கணுமா? அதையும் தாண்டி மிகப்பெரிய கொடுமையான காமெடியான விஷயம் என்ன தெரியுங்களா? இவர் எந்த கட்சியை, அவங்க தான்ப்பா எனக்கு எதிரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு டிவிக்கே இன்னொன்று டிஎம்கேன்னு யாரை ஒரு எதிரி கட்சியாக நினைத்து கொண்டு அவ்வளவு கம்பீரமா பேசினுக்காரோ அந்த கட்சியையே பாருங்க சாட்சிக்கு கூப்பிடுறாருன்னு சொன்னா, இதை தாண்டி தலைமை தற்குறி என்கின்ற முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு என்ன தவிர எங்க கட்சிக்குள்ள அந்த இடத்தை பிடிப்பதற்கு வேற யாருக்காவது தகுதி இருக்கா? நான் தான் நம்பர் ஒன் தலைமை தற்குறி என்பதை நிரூபித்த காட்சி வேற யாரும் சாட்சி இல்லை, அவரே தான்.
அதுல அவங்க தலைமையே அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி
போலியான தலைவரை பத்தி உணர்வான்.
இப்ப சொல்லுங்க பார்க்கலாம் அந்த டயலாக் அந்த இடத்துல.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
கண்டிப்பா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுதுங்க, இந்த தற்குறின்ற வார்த்தையால அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரு.
தற்குறியா தற்குறியா?
அது நல்லாவே தெரியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் பாருங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாம எழிலன் அவர்கள் பேசின பேச்ச முழுசா கூட போட்டு கேட்காம முழுசா கூட போட்டு கேட்காம அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம விளங்கி கொள்ளாமல் அவர் பேசின பேச்ச சாட்சி இழுத்துட்டாரு. தப்பு கிடையாது அதுவும். ஆனா அவரோட பிரச்சனை என்னன்னா லாஜிக்கே இல்லாம ஏன்பா தற்கொலை தற்கொலைன்னு சொல்றீங்கன்னா பொங்கனாது. ஆனா இப்பதான் நம்ம லாஜிக்கா எடுத்து போட்டாங்க இல்லைங்களா? இனிமே சொல்ல மாட்டாரு. ஆமாப்பா கேட்டுதான்ப்பா, லாஜிக்கோ தான் எடுத்து போட்டிருக்காங்க. எழிலன் அவர்கள் நம்மளை திட்டிருக்காரு அப்படின்னு தெரியாம கூட பாருங்க அவர் பேசுன விஷயத்தை சாட்சிக்காக இழுத்துருக்கமே. அப்ப உண்மையிலேயே நம்ம தான் நம்பர் ஒன் தற்கொலைன்ட்டு லாஜிக் தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? இனிமே பேச மாட்டாங்க. அடுத்து இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை குறிப்பிட்டு சொன்னாதே,
இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்டு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதான். அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ கட்டியிருப்பாங்க போல. அது இன்னும் புதுப்பிக்க கூட முடியாம கேட்டா என்ன சொல்லுவாங்க? அந்த லேண்ட் வந்து கேஸ்ல இருக்குது. இல்ல நான் கேக்குறேன், ஒரு கவர்மெண்ட்னால வேற ஒரு நல்ல இடத்தை தேர்வு செஞ்சு ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர முடியாதா?
இதையும் பார்த்துக்கோங்க. இந்த உதாரணத்துக்குள்ளவும் பாருங்க, லாஜிக்கே இல்லாம எங்களை ஏன்பா தற்குறி தற்குறி சொல்றீங்கன்னு சொல்ற இந்த இடத்துக்குள்ளவும் பாருங்க, லாஜிக்கோடு தான் சொல்றாங்கன்ட்டு அவர் தான் ப்ரூஃப் பண்றாரு. அறுபது வருஷம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாரு காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை புதுப்பிக்கலன்ட்டு. அந்த அறுபது வருடம் என்று சொல்லக்கூடிய அந்த அறுபது ஆண்டுக்குள் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்தார் இல்லைங்களா? அந்த ஆட்சி காலமும் அடங்கும் இல்லைங்களா? அப்போ அவர் எங்க புதுப்பிக்கல? ஏன்னா எம்ஜிஆர் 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 அவர்கள் ஆட்சியை நான் கொடுக்க போறேன் கொடுக்க போறேன்னு எம்ஜிஆர் அவர்கள் புகழ்பாடும் அந்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் எதற்காக காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை புதுப்பிக்கலன்ட்டு சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஆறு இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியை விட்டுடுங்க. திமுக ஆட்சி கொள்கை என்று சொல்லிக்கொண்டு கொள்ளையடிப்பதையே கொள்கையாக கொண்டிருக்கிற ஆட்சின்னு சொல்ற அந்த கொள்ளை ஆட்சியை விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு பத்து வருட ஆட்சி யார் இருந்தாங்க? அதிமுக. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் அந்த பத்து வருட ஆட்சி காலத்துல ஏங்க புதுப்பிக்கல அப்படின்னு உங்களால ஏன் கேட்க முடியல? அறுபது வருஷம் அறுபது வருஷம்னு குறிப்பிட்டு சொல்ற அந்த அறுபது வருஷமும் திமுக என்கின்ற ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இருந்ததா? ஒரு கவர்மெண்டால அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கவர்மெண்ட்னு சொன்ன அந்த அறுபது வருஷத்துக்குள்ள எத்தனை கவர்மெண்ட் இருந்ததுன்னு சொல்லிக்கணும் இல்லைங்களா? எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் இருந்தே, ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் இருந்தே அறுபது வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டிருந்த எந்த ஒரு கட்சியோட முதல்வர்களும்
அது இன்னும் புதுப்பிக்க கூட முடியாம
அதிமுக என்கின்ற ஒரு கட்சியை இப்போதைக்கு யார் இயக்கி கொண்டிருப்பது? டிவிகே என்கின்ற ஒரு கட்சியை யார் ஆட்டி வைத்துக் கொண்டிருப்பது, இயக்கி கொண்டிருப்பது? பிஸ்கெட் ஜேபி கட்சி. பிஸ்கெட் ஜேபி கட்சி எங்க கட்சியோட ஓனர். அந்த ஓனர் கண்ட்ரோல்ல இருக்கிற ஒன் ஆஃப் the இன்னொரு கட்சியை நான் எப்படிப்பா பேர் சொல்லி விமர்சிக்க முடியும்? எம்ஜிஆர் அவர்களை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதிமுக இழுக்கணும். அதிமுக இழுத்தா தேவையில்லாம எங்களுக்கு பிரச்சனை வரும். எதுக்காக? ஒன்லி திமுக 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 திமுக. இப்ப தெரியுதுங்களா?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இந்த கொள்கைன்னு சொல்லும் போதுதான் இன்னொரு ஞாபகத்துக்கு வந்து, என் கட்சிக்கு கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்றாங்க. நம்மை பார்த்து சொல்றாங்க, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டலாகாது பாப்பா. நான் யார் தெரியுமா பாப்பா? கொள்கைக்காகவே பிறந்தவன் பாப்பா.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.
என் கொள்கையை அறிவிக்கிறேன் பார். எப்ப அறிவிக்கிறேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கை வரும்போது பாருங்க. ஆனா அதற்கு முன்பாக சும்மா சின்ன ஷாம்பிள். என்னுடைய விஷன் என்ன விஷன் என்னன்னு கேக்குறீங்க இல்லைங்களா?
நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன்.
நாங்க கூட என்னுடைய விஷன் என்னன்னு அட்வான்ஸா இப்போ தேர்தல் அறிக்கைக்கு முன்பாகவே சொல்ல போறேன்னு சொல்றாரு. ஒருவேளை ஏதோ விஷன் பெரிய பெரிய அரசியல் வல்லுநர்களை வைத்து எத்தனை வந்துட்டாரோ அப்படின்னு நினைச்சு பார்த்தா அவரோட விஷன் என்னன்ட்டு இதுதான் சார் சொன்னாரு.
பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும்.
ஒன்னு,
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும்.
ரெண்டு,
காரும் தான் லட்சியம்.
அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும்.
மூணு,
ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும்.
நாலு,
ஒவ்வொரு வீட்லயும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும்.
அஞ்சு.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும்.
அரடா அரடா அரடா, எப்பேற்பட்ட அற்புதமான கொள்கை! உண்மையிலே தப்பு கிடையாதுங்க, பாராட்டுகிறோம். உறுதியாக உறுதியாக பாருங்க, இது எல்லாத்தையும் நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் பண்றோம் பண்றோம் வந்ததற்கு பிறகு பண்றோம் பண்றோம்னு சொல்ற அந்த இவர் சொல்ற பெரும்பாலான விஷயங்கள் பாருங்க தமிழ்நாட்டில் எல்லா கிட்டையும் இருக்குது. டிவிகே கட்சி ஆட்சி அமைந்த கையோடு பாருங்க, நான் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் டிகிரி வாங்கி கொடுக்குறோம், டிகிரி படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் அனைத்து மாநிலங்களை காட்டிலும் டிகிரி படித்தவர்கள் தமிழ்நாட்டில் அதிகம். ஏன்னா டிகிரி வாங்கணும்னு சொல்றீங்களே எல்லாரும், இப்ப டிகிரி நம்ம படிக்கலைங்க, டிஸ்கண்டினியூ. அதுக்காக பாருங்க யாருமே டிகிரி படிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இதை போல ஒரு விஷனை கட்டமைக்க போறீங்களா? சரி, இதுவும் போட்டாங்க, எதுவுமே இல்லைங்க தமிழ்நாட்டில். படிப்பறிவு கிடையாது, படிப்பு கிடையாது, கல்வி கிடையாது, வேலை கிடையாது, வீடு கிடையாது, பைக்கு கிடையாது. எல்லாருமே பாருங்க சைக்கிள் கூட வழி இல்லாம நடந்து போயிருந்தாங்க, கட்ட வண்டியில போயிருந்தாங்க. எதுவுமே தமிழ்நாட்டில் எந்த ஒரு பேசிக் கட்டமைப்பு கூட கிடையாது. எல்லாத்தையும் நான் வந்ததுக்கு அப்புறம் உருவாக்குறேன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல விஷன் விஷன்னு சொன்னா போதுமாங்க? ஏட்டுல இனிப்புன்னு எழுதி வச்சு சாப்பிட்டா அது இனிக்காது, ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உறவாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதை பண்ண போறான்னு சொல்றீங்களே, இதை செய்வதற்குண்டான நிதி, வழி, உருவாக்கம், கட்டமைப்பு, எதன் வழியாக இதெல்லாம் உருவாக்கி நிதியை திரட்டி கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு விஷன், அடிப்படையான விஷன் அந்த இடத்துல சொன்னாரா? சொல்லவே இல்லை.
அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களே, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம இதை எப்படி செயல்படுத்த போறோன்றது முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீட்டெயில்டா கொடுப்போம்.
ஏன்னா ஒரு படத்துல ரெண்டு காமெடியன்ஸ், ரெண்டு காமெடியான கட்சி ஆரம்பிப்பாங்க. தேர்தல் சமயத்துல வாக்குறுதி கொடுப்பாங்க. வீட்டுக்கு ஒருத்தங்க நான் பைக் கொடுக்குறேன், எது அவன் பைக் கொடுக்குறேன்னு சொன்னா நான் கார் கொடுக்குறேன், எது நீ கார் கொடுக்குறேன்னு சொல்லிட்டியா, அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் நான் ஹெலிகாப்டர் கொடுக்குறேன். சரிங்க, வீட்டுக்கு ஒருத்தர் ஹெலிகாப்டர் கொடுப்பீங்க, அந்த நிறுத்தி வைக்கிறதுக்கு ஹெலிபேடு ரெடி பண்ணுவான், ரெடி பண்ணுவோம்ப்பா. ஹெலிகாப்டர் கொடுக்கும்போது நாங்க ஹெலிபேட் ரெடி பண்ண மாட்டோமா? வீட்டுக்கு ஒருத்தருக்கு ஹெலிபேடு கொடுப்போம். ஏங்க எங்க வீடே ஹெலிபேடு சைஸ் கூட இல்லையே, எப்படிங்க கொடுப்பீங்கன்னு கேட்டா கொடுப்போம் கொடுப்போம், கொடுக்காம போயிடுவோமா? இதெல்லாம் யோசிச்சு தான் நாங்கள் வாக்குறுதி எல்லாம் கொடுப்போம்ட்டு இந்த ரெண்டு காமெடியன்கள் திரைப்படத்தில் கொடுக்கின்ற வாக்குறுதி தான் ஞாபகத்துக்கு வருது. திரும்ப திரும்ப தான் ஒரு பிஸ்கே ஜேபி கட்சியால் உருவாக்கப்பட்டு பிஸ்கே ஜேபி கட்சி தான் இயக்கிக் கொண்டிருக்கும் கட்சி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரதான பிரச்சாரம் என்னவென்றால் தமிழ்நாடு கல்வியில் பின்தங்கி உள்ளது என்று. அதே ஸ்கிரிப்டோட இன்னொரு ஜெராக்ஸ் காப்பியை தான் இவர் வச்சு படிச்சுன்னு இருக்காரு. கல்வியில் தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கிய மாநிலம் என்பதை போல.
அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும்.
ஏன்னா அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தால், அது என்ன வந்தால், வந்துட்டோம் ஏன் நாங்க என்ன வந்தால், இப்பவே எனக்கு வந்துட்டாங்க, ஓட்டு போடுறது மட்டும் பாக்கி, அவர் தான் சொன்னாரு.
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
பாத்துக்கோங்க, கன்ஃபார்ம் சிஎம் சீட்ல அவர் பேர் எழுதி வச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உந்துதான்ப்பா, வேற யாருக்கும் கொடுக்காதப்பா, எடுத்துன்னு வீட்டுக்கு போயிடுப்பான்ட்டு இப்ப சொல்லிட்டாங்க. அதான் ஆட்சி அமைத்தால் அமைச்சிட்டம்பா, ஓட்டு விடுறதை என்றது மட்டும்தான் பாக்கி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணி தனக்கு தானே பெருமை தட்டுக்கொள்வது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த இடத்துல என்ன சொன்னாரு?
இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணலை கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. சோ ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா? ரொம்பலாம் இல்ல, கம்மி தான், நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி.
இதான் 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 இதே தான் இதே தான் இந்த இடத்துல தான் பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சியும் டிவிகே கட்சியும் வெவ்வேறு அல்ல, அதுவும் இதுவும் ஒண்ணு. அறியாதவங்க வாயில கிரீம் பண்ணு. நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி மணல் கொள்ளையில் திமுக கட்சி ஈடுபட்டிருக்கு. அதற்குண்டான ஆவணங்கள் அனைத்தும் ஏதாவது எடுத்து போடுவார்னு பார்த்தோம். ஓகே, ஏதோ புள்ளி விவரத்தோடு எழுதி எடுத்து வந்திருக்காரு, அதுவும் கரெக்டா கோட் பண்றாரு. அமௌண்ட்டை நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடின்னு கோட் பண்றாரு. ஒட்டுமொத்தமான புள்ளி விவரத்தை ஐம்பத்தி ஐந்து நாட்கள்ல நல்லா திரட்டி கொண்டு வந்து அந்த மேடையில கொட்டியிருப்பாருன்னு நினைச்சோம் ஆதாரங்களை. கடைசியில பாருங்க, ஆதாரமா எதை குறிப்பிட்டாரு?
இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரம் எல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா இந்த ஆதாரம் எல்லாம் ஆல்ரெடி கோர்ட்ல இருக்குது, அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது, அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது.
நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரியும், இந்த அமலாக்கத்துறைக்குள்ள இருக்கிற அதிகாரிகளே எவ்வளவு பேர் லஞ்சம் வாங்கி சிபிஐயால் கைது செய்யப்பட்டார்கள் என்று நம்மளே நிறைய காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி அமலாக்கத்துறையும் பிஸ்கே ஜேபி கட்சியும் வெவ்வேறு இல்லை, அவங்க அரசியல் ரீதியாகவே கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். யார் யாரெல்லாம் எங்க வழிக்கு வரலையோ அவங்க எல்லாம் ஈடியை வச்சுதான் மிரட்டி பிஸ்கே ஜேபி கட்சி கூட்டணிக்கு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரியும். இதற்கு முன்பாக தற்குறிமலை ஈடி இவர்களை வைத்து வேறு விதமான கட்டமைப்பை இங்கே உருவாக்கியிருந்தாங்க. அது முடியல, ஃபியூஸ் போன பல்ப் ஆயிட்டாரு இப்போதைக்கு தற்குறிமலை. இதற்கு அடுத்த இடத்துல யார் இருக்கிறதுங்க? அவர் கூட டஃபா போட்டி போடுற அந்த இடத்துல இருக்கிறதுக்கு இப்போதைக்கு விஜய் தான். ஓகே, அவரை கூட்டா சேருங்க, கூட்டா சேர்த்து அவர் விட்ட அந்த பல்லவியை இவரை பாட சொல்லுங்க, அமலாக்கத்துறை பல்லவியை. அதான் பாடுறாரு. எங்க அப்பன் குதிர்கொள்ள இல்ல அப்படின்ற ஒரு வகையில தான் பாருங்க, வகதொகை இல்லாம தொக்கா அந்த ஸ்டேஜ்ல மாட்டினாரு அவர் வாயாலேயே.
அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச சில நல்லவர்கள் அவங்க அடிச்ச அந்த கொள்ளையெல்லாம் தாங்க முடியாம வெளியில வந்து சொன்ன அந்த ஆதாரங்கள்
அப்படி மாட்டின அந்த இடத்துலயே இன்னொரு இடத்துலயே மாட்டுறாரு. மணல் கொள்ளையை குறிப்பிட்டு திமுகவை சொல்லி பேசுறாரு இல்லைங்களா? அந்த மணல் கொள்ளையில அதிமுகவோட பங்கு என்னங்க? அதை குறிப்பிட்டு விஜயோட விமர்சனம் என்னங்க இருக்குங்களா? வெப்பமா எப்படிப்பா வைப்போம்? மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, எங்க எஜமான கட்சியை நாங்க விமர்சனம் பண்ண முடியாதுங்க. அவ்வளவு ஏங்க மணல் கொள்ளையை குறிப்பிட்டு வேமா சூசோ இல்லாம பேசுறோம் இல்லைங்களா? நான் நின்று கொண்டிருக்கும் அந்த காலேஜே அந்த இடத்திலேயே நின்று கொண்டு மணல் கொள்ளையை பத்தி பேசணும்னு சொன்னா நான் எப்பேற்பட்ட லட்சியவாதின்னு பாருங்கன்ட்டு அவர் தான் பாருங்க நிரூபிச்சாரு. அப்படி நிரூபிச்ச அந்த இடத்துலயும் அவர் நிரூபிக்கிறது
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் அழுத்தி அழுத்தி என்ன சொல்றாரு?
லாஜிக் இல்லாம சொல்லாதீங்கப்பா, தற்குறி லாஜிக்கோட சொல்லுங்கன்ட்டு. என்ன லாஜிக்கு? அமலாக்கத்துறைன்னு அடுத்தவங்களை பார்த்து சொல்ற அந்த அமலாக்கத்துறைக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னவென்றால், ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லைங்களா, ஐநூறு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை பிடிச்சி வழக்கு போட்டிருக்காங்க. அடுத்தவர்களை பார்த்து அமலாக்கத்துறைன்னு சொல்ற அதே அமலாக்கத்துறை மூலமாகவே ஐநூறு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு, அதே அமலாக்கத்துறை யார் மீது வழக்கு தொடர்ந்தார்களோ அவர்களையே உடன் வைத்துக் கொண்டு ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்ற கணக்காக லாஜிக் இல்லாம சொல்லாமா? அதனால்தான் லாஜிக்கோட சொல்லுங்கன்றாரு.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா அப்படின்ற இவர் படத்துல வந்த பாட்டே இவருக்கு பொருந்தி போகக்கூடிய வகையிலான பில்டப். ஏண்டாப்பா இந்த விஜய தொட்டோன்னு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுல இருக்கும்போது யோசிக்கணும்.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்?
அடுத்த வரி அதுதான் இருக்கிறதுலயே கேவலமான வரி.
ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ஏண்டாப்பா விஜய் மக்களை தொட்டோன்ட்டு எதை குறிப்பிட்டு சொல்றாரு? கரூரா? இன்னமும் கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சதி இருக்கு சதி இருக்கு அப்படின்ற ஒரு பில்டப் தான் பண்ணுப்பீங்களா? சரி, சதி இருக்கு இல்லைங்களா? பொதுக்குழு கூட்டத்தில் தான் பாருங்க ப்ரொஜெக்டரை போட்டு பாத்துக்கோங்கப்பா, நாங்க எதுவும் பண்ணல, திமுக தான் சதி பண்ணிட்டு ஆதாரம் போடுவீங்கன்னு பார்த்தா போடல. இப்போ அது போட்டுருக்க வேண்டிய ஆதாரம் உள்ள அரங்கத்தில் தான் நடக்குது. ஒரு ப்ரொஜெக்டை ஏற்பாடு பண்ணி திமுக தான் அந்த கூட்டத்தில் சதி பண்ணாங்க பாத்துக்கோங்கப்பா, ஸ்ப்ரே அடிச்சாங்க, கத்தியத்தை கீச்சாங்க, கூட்ட நெரிசலை ஏற்படுத்தினாங்க, போலீஸை வச்சு செட்டப் பண்ணி நீங்க உள்ள வந்து பேசுங்கம்மா, நீ என் வண்டியை அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு ஒரு ஆதாரத்தை போட வேண்டியதுதானே. போடாம திரும்ப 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 கயிறு திரிக்கிற வேலையை ஏன் சார் பேசினுக்கிறீங்க? இந்த குற்ற உணர்வுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதற்குண்டான அர்த்தம் என்னன்னு தெரியாம கூட அந்த இடத்துல நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறி போய்விட்டது. அதற்குண்டான எந்த ஒரு கடுகளவு பொறுப்பு கூட பாருங்க அந்த இடத்துல மறுபடியும் எடுத்துக்கல எடுத்துக்கல மாறாக அடுத்தவங்க மேல தான் பழி போடணும் சுத்தி நிற்கிறாரு. அப்படி சுத்துற அந்த இடத்துல தான் பாருங்க அவருக்கு வெறி அதிகமா ஏறிடுச்சு. காரணம், நான் கூட்டம் கூட்டி அந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணியிருந்தானே ரோட்ல, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சட்ட ரீதியாக என்னை போட்டு முடக்கிட்டாங்களே, தடுத்துட்டாங்களே, கூட்டம் கூட்ட முடியாதபடி ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போடக்கூடிய எஸ்ஓபியை கிரியேட் பண்ணிட்டாங்களே, என்னால முடியலையே, தாங்க முடியலையே, என்ன பண்ணலாம், வெறி ஏத்துங்க ஏத்துங்க வெறி ஏத்துங்க. டைமாவ டைமாவா குரல் அதிகமாகுது, அடி தொண்டையிலிருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. வெறி ஏறி வெறி ஏறிச்சே தவிர ஒரே ஒரு கொள்கை, ஒரே ஒரு ப்ராப்பர் கொள்கையை சொல்லவே இல்லை. கேட்டாக்கா பவள விழா பாப்பா என்னை பார்த்து கொள்கையான கேட்கறியாப்பா, என் கொள்கை என்னன்னு தெரியுமா, இந்த இடத்துலயாவது கொள்கை என்னன்னு சொல்றாரே கேட்கறாரே, கொள்கை என்னன்னு சொல்லிடுவாரோ அப்படின்னு ஆர்வத்தோட பார்த்தா இதுதான் கொள்கையாங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
அடாடாடா.
இதற்கு முன்பாக இதை போன்ற ஒரு கொள்கை கொண்ட கட்சியை நம்ம எங்கேயாவது பார்த்திருப்போமா? கொள்கையே பார்த்திருப்போமா? இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தமிழ்நாட்டில் யாருக்கா தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் யாருக்குமே தெரியாம ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் தினம்தோறும் பாருங்க ஒரு முப்பதாயிரம் சாதி கலவரம் வெடிச்சுனே இருக்குது. அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா தீர்க்கணும்னு சொன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற வார்த்தைக்கு சொந்தக்காரராக இருக்கிற விஜய் தான் பாருங்க நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோன இவர் கூட்டத்துல, இவரை பார்ப்பதற்காக கூடியிருந்த அந்த கூட்டத்துல பறிபோன அந்த உயிர்களை மதிக்காம ஓடினார் இல்லைங்களா? சார் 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 முப்பது பேர் செத்துட்டாங்களா சார், இன்னும் எவ்வளவு பேர் சாவாங்க தெரியல சார், கொஞ்சமா நின்று சொல்லிட்டு போங்க சார்னு ஓடினார் பாருங்க. அப்பேற்பட்ட லட்சியவாதி தன்னை பார்ப்பதற்காக கூடியிருந்த கூட்டத்துல நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோய் விட்டது என்று சொன்ன அந்த நிமிஷத்துல கூட பாருங்க அங்க நின்னு என்ன ஏதுன்னு கேட்காம, கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லாம ஓடி போன இவர் சொல்றாரு பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற வார்த்தை தான் என்னுடைய கொள்கைன்னு. அதே மாதிரி வடிவேல் பேசுற டைலாக் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. அட பாவி, நான் பேச வேண்டிய வசனத்தெல்லாம் அவன் பேசுறான்ட்டு. அந்த மாதிரி டிவிகே என்கின்ற ஒரு கட்சி தொடங்கிய அந்த நாளில் இருந்து நேற்றைய தினம் கூட்டிய அந்த மேடை வரைக்கும் டிவிகேனா
அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
அந்த மாதிரி இவங்க இருந்துட்டு இவங்க கட்சியை குறிப்பிட்டு தான் எல்லாருமே அவதூறு பேசுறாங்களா, முக்கியமா திமுக. இதை சொல்றதுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லைங்களா? சரி, அவருக்கு எப்படி இந்த விஷயத்துல கூச்சம் இருக்கும்? வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் கேஸ் போட்டு நான் தான் கேஸ் போட்டு தீர்ப்பை வாங்கி நீதியை நிலைநாட்டினேன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அப்பேற்பட்ட பொய்யா அநியாயத்துக்கு சொல்லும் போதே இந்த விஷயத்துல அவருக்கு கூச்சம் இருக்க போதுங்களா? சரி, இதெல்லாம் கூட போட்டங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாக பற்றி இருந்து கொண்டிருக்கும் விஷயம் எஸ்ஐஆர். நமது வாக்குரிமையை ஒட்டுமொத்தமாக பறிக்கக்கூடிய வகையிலாக டிசைன் செய்து கொண்டு வரப்பட்ட அந்த எஸ்ஐஆரை குறித்த அந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தையாவது எந்த இடத்துலயாவது பேசுவார்னு பார்த்தா பேசுவோமா? எஸ்ஐஆர் கொண்டு வந்தது யாரு? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம்னு முட்டையை சொல்லக்கூடாதுங்க. தேர்தல் ஆணையத்தை இயக்கி கொண்டிருப்பது யாரு? பிஸ்கெட் ஜேபி கட்சி. எங்க எஜமானரை குறித்து விமர்சனம் பண்ண சொன்னா எப்படிங்க? பண்ண மாட்டோம். அப்படி எஸ்ஐஆரை மீறி நீங்க பேச சொன்னீங்கன்னு சொன்னா அந்த இடத்துலயும் பாருங்க, நாங்க வேமா சூசோ இல்லாம திமுகவை குறிப்பிட்டு தான் பேசுவோம். எஸ்ஐஆரை கொண்டு வந்தது திமுக என்று. தேவையா இது? தேவையில்லை. அப்ப எஸ்ஐஆர் பத்தி என்ன பேச சொல்லாதீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கு மாற்றாக வரப்போறேன், ஸ்பாட் சிஎம் நான் தான், வந்தால் என்ன வந்துட்டேன், சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுக்கறது மட்டும்தான் பாக்கின்னு கனவு கண்டு கொண்டிருக்கும் அந்த ஃபியூச்சர் சிஎம், அந்த ஃபியூச்சர் சிஎம்க்கு பிஸ்கெட் ஜேபி கட்சி அதிமுக கட்சின்னு பேரை சொல்றதுக்கே பயம். அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு லாஜிக்கே இல்லாம ஏன்பா எங்களை தற்குறின்னு சொல்றீங்கன்ட்டு லாஜிக்கோட சொல்ல சொல்றாங்க. அந்த லாஜிக் என்னவென்றால், காஞ்சி தலைவன் அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணான்னு சொல்லக்கூடிய அந்த அறிஞர் அண்ணா அவர்களின் புகழை பாடுகின்ற அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நின்று கொண்டு பேசினுக்கிற அந்த மேடையில ஒரே ஒரு ஒரே ஒரு அறிஞர் அண்ணா அவர்களின் புகைப்படம் எங்கேயுமே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்ப தெரியுதுங்களா? லாஜிக் இல்லாம சொல்லாதீங்க, லாஜிக்கோட எங்களை சொல்லுங்கன்ட்டு. அந்த லாஜிக்கு இதுதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களையும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.